படம் எப்படிம்மா இருந்துச்சு ஐஏஎஸ் கண்ணம்மா?
சூப்பராக இருக்குது சார்.
ஆ
இல்லை, குடும்பக்காரங்க வந்து பார்க்குற படம்.
ஆ
நல்ல ஒரு பொண்ணோட போராட்டத்தை வச்சு அந்த பொண்ணு அம்மா இல்லாத ஒரு பொண்ணு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்க அப்பா தனியாக இருந்து இந்த பொண்ணை எப்படி வளர்க்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க.
ஆ ஆ
அதை வந்து ஒருத்தவங்க வந்து மற்ற குடும்பக்காரவங்க அது ஒரு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சூப்பராக அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஒரு ஐஏஎஸ்ஸியாக கொண்டு வந்திருக்காரு. அதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குடும்பத்தோடு பார்க்குற படம் தான்.
பெண்கள் கலெக்டர் ஆகலாம் சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம். நல்லா இருக்குது.
Okay, thanks thanks.
Thanks.
Ah sir, படம் ஐஏஎஸ் கண்ணம்மா படம் நல்லா இருக்கா?
பக்காவாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ ஆ
நல்ல கதை. நடிச்சவங்க பிரின்ஸு நல்லா வாழ்ந்துருக்காரு அந்த கதை அந்த படத்தில்.
ஆ
ஆட்டுக்குட்டி அவங்க அப்பா கேரக்டர் அந்த எளிமையான அந்த துணி துவைக்கிற கதை சூப்பராக இருந்தது.
ஆ
அது எல்லாத்தையும் கடந்து அவங்க ஐஏஎஸ் ஆகிறது தான் படம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
படம் சூப்பர், நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள் பிரின்ஸு, அந்த டீமுக்கு, அந்த ப்ரொடியூசரு, அந்த டைரக்டருக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா Okay.
Thank you.
IAS Kannamma படம் பார்த்தீங்களே, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குப்பா படம், நல்லா இருக்குது.
ஆ ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
பொண்ணு நல்லா நடிச்சிருக்கா, நல்லா இருக்குது படம்.
ஆ படம் எப்படிம்மா இருக்கு? IAS Kannamma படம். ஓகே. ஐஏஎஸ் கண்ணம்மா படம் எப்படிம்மா இருக்கு? ஆ okay okay.
அதாவது இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து கல்வி எவ்வளவு ஆகச்சிறந்த படமாக வரணும் அப்படிங்கிறதுக்கு கண்ணம்மா ஐஏஎஸ் ஒரு மிக சிறந்த உதாரண படமாக இருக்குது. கல்வி அதாவது அடுப்பூதும் பெண்களுக்கு வந்து கல்வி எதற்கு அப்படின்னு ஒரு 20-30 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலமாக வந்து காலந்தொட்டு இருந்த ஒரு சமுதாய சீரழிவான ஒரு விஷயத்தை இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வந்து நாங்கள் வந்து ஃப்ளைட்டையும் ஓட்டுவோம், கப்பலையும் ஓட்டுவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்து இன்னைக்கு சமூக நீதிங்கிற பார்வையில் வந்து இந்த மண் வந்து வளர்ந்துருக்கு. அந்த மண் வளர்ந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் கல்வியில் பெண்கள் வந்து ஆகச்சிறந்தவங்களா இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த படம் வந்து ஐஏஎஸ் கண்ணம்மா படம் அதை தழுவி எடுத்திருக்காங்க. மிக நல்ல திரைப்படம். அதாவது மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து திரைக்கு வந்து பார்த்து மகிழ வேண்டிய படம். ஒரு சிறு படமாக இருந்தாலும் பெரும் கருத்தோட சுமை தாங்கிய படமாக வந்து இந்த படம் சிறந்த படமாக வந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த பட குழுவினருக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு முறை தியேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள், மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. ஒரு நல்ல கருத்தாழமிக்க திரைப்படமாக வந்து தமிழ் திரையுலகுக்கு ஒரு பதிவான படமாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கண்ணம்மா ஐஏஎஸ் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மனப்பூர்வமாக. நன்றி, அன்பு வணக்கம்.
Okay, thanks.
வணக்கம், என்னோட பெயர் ஜெயந்தி. நான் ஐஏஎஸ் கண்ணம்மா அப்படின்ற படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த படம் ஒரு பெண்களுக்கு ரொம்ப ஊக்கம் கொடுக்குற விதத்தில் எடுத்திருக்காங்க. எந்த ஒரு பெண்ணும் எந்த துறையிலையுமே சரி, அதில் ரொம்ப முழு முயற்சியாக செயல்பட்டாங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத இந்த படம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. ராஜராஜ சோழன் சார் வந்து இந்த படத்தை அவரால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. எல்லாரும் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பெண்களோட கல்வி ரொம்ப முக்கியன்றதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப கிராமிய மனமோட இந்த படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்ல படம், எல்லாரும் பாருங்க. Thank you.
Okay madam, IAS Kannamma படம் பார்த்தீங்க, நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்குங்க. பெண் கல்வி பத்தி சொல்லியிருக்காங்க.
ஆ
வறுமையில இருக்கிற பொண்ணு, அதாவது என்ன சொல்றது, படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுத்து அவங்கள மேன்மைக்கு கொண்டு வர்றதுக்கு பெண் கல்விக்காக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ஓகே. இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், படம் நல்லா இருக்கு. ஐஏஎஸ் கண்ணம்மா நல்லா இருக்கு படம்.
எப்படி பெண்கள் கல்வி எப்படி எடுத்திருக்காங்க?
ஆ,
பெண்கள் படிக்கணுங்கிறக்காண்டி எடுத்திருக்காங்க.
பெண்கள் முன்னேற்றம் எடுத்துருக்காங்க. ஆமாம்.
ஆ
ஐஏஎஸ் கண்ணம்மா ஒரு தலைப்பும் புதுசாக இருக்குது. எல்லாத்துக்கும் பேருக்கு பின்னாடி ஐஏஎஸ் வரும், இதில் முன்னாடியே வந்திருக்கு. ஸோ தலைப்பே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த படம் வேற ஒரு லெவலில் இருக்குங்க. இன்னைக்கு பெண் கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். கல்வியும் ஈஸியாக கிடைக்குது, காசும் ஈஸியாக கிடைக்குது. ஆனால் அது கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சம்பாரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்றத நினச்சாலே நல்லா படிப்பாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரைக்கும் எல்லாருமே வர முடியும். நல்ல ஒரு படம், நல்ல ஒரு கதை, கருத்துள்ள ஒரு படத்தை சொல்லியிருக்காங்க. கதையோட இது அம்சம் வந்து பழைய காலத்தை பேஸ் பண்ணி இருந்தாலுமே இன்னைக்கு காலகட்டங்களில் இதில் சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு விஷயங்களும் பெண்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. கல்வியும் தைரியமும் எதிர்த்து போராடக்கூடிய துணிச்சலும் எந்த இடத்துலையும் தைரியத்தை விட்டு கொடுக்காம தன்னம்பிக்கையோடு பேசக்கூடிய ஒரு புதுமை பெண்ணாக தான் பெண்களை எல்லாருமே பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய சுடர் விளக்காக இருந்தாலும் தூண்டுகோல் ஒன்று வேணும். ஸோ எவ்வளோ பெரிய சாதனையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலுமே அவங்களுக்கு பேக் போனால் வீட்டில் இருக்கவங்களோ மற்றவங்களோ சப்போர்ட்டிவாக இருந்தால் மேன்மேலும் நிறைய ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக ராசசோழன் சார் இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்தா உங்களுக்கும் நிறைவாக இருக்கும். நல்ல ஒரு படம் பார்த்த திருப்தி கிடைக்கும். Thank you.
Okay. அம்மா, ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களே, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
கதை என்ன சொல்லியிருக்காங்க?
அதுதான் கிராமத்தில் உள்ளவங்களும் முன்னேற மாதிரி காட்டிருக்காங்கல்ல. நல்லா அங்கே கிராமத்தில் படித்து ஒரு சலவை தொழிலாளி பொண்ணும் முன்னேற முடியுன்றதை எடுத்து காட்டியிருக்காங்க.
ஆ
அதான் ஹை லெவலில் இருக்கவங்க மட்டும்தான் சாதிக்க முடியாது, லோவில் இருக்கவங்களும் சாதிக்க முடியும் அப்படின்றது உதாரணமான படம்.
ஓகே, குடும்பத்தோடு பார்க்கலாமா படம்?
குடும்பத்தை தாராளமாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே, thanks thanks. IAS Kannamma படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருந்துச்சு?
ஆமாய்யா, படம் பிரம்மாண்டமான படம் ஐயா.
ஆ
படத்தில் இந்த கதை நல்லா சூப்பர் கதை, கிராமத்து ஸ்டோரி நல்ல ஸ்டோரி, அதான் நல்லா இருக்குது.
ஆ ஆ
அதில் அந்த ஊர் ஆளாக அந்த சடை வச்சு குடுமி வச்சு போகிறார் போகிற அந்த ஆள் வந்து சூப்பராக நடிச்சிருக்கிறார். ஆனால் இந்த படம் வந்து கிராமத்தில் வந்து அருமையான படம் ஐயா.
Okay sir.
ஒரு கிராமத்தில் வந்து இல்லாத இளைய ஜாதிக்காரை கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் படிக்க வச்சு அந்த பொண்ணை அந்த லெவலுக்கு கொண்டு வந்து ஒரு ஐஏஎஸ்ஸாக மாறி ஒரு கலெக்டராக அந்த படித்த ஊர்லேயே ஒரு கலெக்டராக வருது.
ஆ. ஐஏஎஸ்ஸாக மாறுது. ம். ஆ.
ரெண்டாவது வந்து அங்கே இருந்த பொண்ணுக்கு போகிறாமே அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு அது டீச்சராக மாறி டீச்சராக வந்து வேலை பார்க்குது. அது கீழே நமக்கு இந்த பதவி கிடைக்கலையே, இது ஒரு இல்லாத ஜாதிக்காரி வந்து இவ்வளோ வந்துட்டால அப்படின்ட்டு அது ஒரு போராட்டம். கதை நல்ல கதையா, சூப்பர் கதையா. இந்த படம் எடுக்கிறதுக்கு அந்த டைரக்டர் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம், அது பகவானுக்கு தான் வெளிச்சம், நம்ம சொல்ல முடியுமா? அந்த குடும்பக்காரரு நல்லா நடிச்சிருக்கிறார் ஐயா.
Okay sir.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சீனு, அருமையான சீனு ஐயா, வாழ்க்கையே மறக்க முடியாத சீனு.
Okay sir.
இவர் பிச்சை எடுத்து சாப்பிட முடியாமல் கரெக்டாக படிச்சுட்டு மாதிரி அதுக்கு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கையை நட்டுறாரு. என்ன கையா, படம் நல்லா இருக்குது.
Okay sir, நன்றி சார்.
ஓகே ஐயா.
நன்றி சார். ஜே.
படம் நல்ல படங்க, அருமையான படம்.
ஆ. ஆ.
அதுவும் இல்லாமல் இந்த கால பெண்களுக்கு ஏற்ற சரியான படம்.
ம்.
இந்த படத்தை எல்லா குடும்ப பெண்களும் பார்க்கணும்.
ம்.
இது வந்து நல்ல இயக்கம் பண்ணியிருக்காரு இயக்குனர். இயக்குனர் சாருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் எல்லாமே முற்றிலும் புதுமுகம் தான் நடிச்சிருக்காங்க. இதில் அது சண்டை காட்சிகளும் மிக அற்புதம்.
ஓகே சார், நல்லா இருக்கு. அது என்ன பாரதி கண்ட புதுமை பெண் சொல்லுவாங்க ஐஏஎஸ் கண்ணம்மா. ஒரு பெண்களும் பார்க்க வேண்டிய படம் இது. ஒரு எனர்ஜியான படம், ஒரு டானிக்கான படம். ஒரு சாதாரண ஒரு லேடி, வறுமையான குடும்பத்தில் யாரும் பார்த்துக்காம இப்போ இருக்கிற லேடி பெண்மணியை அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வந்து வளர்த்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்டு இந்த கிராமத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி தூக்கி விட்றாப்புல. அவர் ஐஏஎஸ் கண்ணாவை நிறைவேற்றுறாரு. அதனால அழகான ஸ்கிரிப்ட் அது. இது என்னதான் இது இருந்தாலும் இதுதான் ஒரு தூக்கி விட ஆள் வேணும் இல்லை, சப்போர்ட் பண்ண ஆள் வேணும் இல்லை. அந்த மாதிரி ஐஏஎஸ் கண்ணம்மாங்கிற அந்த மேடம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பெண்மணியும் அடுப்பூது பெண்களுக்கு படிப்பதற்கு சொல்லி அந்த காலத்தில் பாடுறாங்க. எல்லாம் இப்போ மீறி போய் எல்லா ஃபீல்டுலேயும் வந்து கண்ணா இருக்காங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஃப்ளைட் ஓட்டுறாங்க, கார் டிரைவர் எல்லாமே ஓட்டுறாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு பெண்களும் பார்க்க வேண்டிய படம் ஐஏஎஸ் கண்ணம்மா. ரொம்ப எனர்ஜியாக உற்சாகமாக டானிக்காக இருக்குது. நல்லா டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. கூட ஃபேமிலியாக பார்க்கலாம், எல்லா பெண்களும் பார்க்கலாம். சின்ன கருத்து அழகாக பண்ணியிருக்காங்க. எந்த இதுவும் லேக் இல்லை, நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லான படம் அது. எல்லா பெண்களும் ஐஏஎஸ் ஆகணும், அது நம்ம ஆசை. ஒவ்வொரு பெண்களும் தான் கனவு நிறைவேற எல்லாரும் யாரோ ஒருத்தர் பெற்றவங்களோ பேரண்ட்ஸோ இல்லை யாரோ அவங்க சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களோ உறவினர்களோ சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணாங்க எல்லா பெண்களும் வந்து சாதனை பெண்கள் தான். ஐஏஎஸ் கண்ணம்மா வாழ்த்துக்கள். நம்ம எப்படி சார் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், ஐஏஎஸ் கண்ணம்மா இன்னைக்கு இது அக்டோபர் 24 ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் வந்து பெண்களுக்காண்டி உள்ள படிக்கிறதுக்காண்டி உள்ள படம் நல்லா இருக்குது. குடும்பத்தோடு பார்க்கலாம். ஒரு சாதாரண பொண்ணு வந்து படிக்க முடியாதுங்கிறத வந்து இந்த படம் உடச்சிருச்சு.
சாதாரண பொண்ணு படித்து ஐஏஎஸ் ஆகலாங்கிறது வந்து அந்த ப்ரொடியூசர் சார் நடிச்சிருக்காரு. அவர் தைரியம் கொடுத்து படத்தை நிறுத்திட்டார். படம் சூப்பராக இருக்குது, குடும்பத்தோடு பார்க்கலாம். Thank you.
படம் வில்லேஜ் படம், வில்லேஜில் அருமையாக எடுத்திருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு ஏழை விட்டு பொண்ணு எந்த அளவுக்கு படிக்கணுமோ அதுக்கு வந்து ஒரு ஒரு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த படத்தில் வந்து நான் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டாவது நடிச்சிருக்கேன். இந்த படத்தை வந்து எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். படம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள்.